அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்.
இவங்க அறிவுக்கும் ஆராய்ச்சிக்கும் அடையாளமாக இருக்காங்க. இவங்க மனசு ரொம்பவும் சுத்தமானது. இவங்க நல்ல சிந்தனைக்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க. இவங்க நல்லதை மட்டும்தான் நினைப்பாங்க, நல்லதை மட்டும்தான் பேசுவாங்க, நல்லதை மட்டும்தான் செய்வாங்க. பார்க்கத்தான் இவங்க கரடு முரடா இருப்பாங்க, ஆனா எல்லாருக்கும் நல்லதை தாங்க இவங்க நினைப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கடகம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே. எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீங்க வேற ஏங்கம்மா காமெடி பண்றீங்க அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க கடகம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைய போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க.
கடகம் ராசிக்காரர்களே, நீங்க மனக்குழப்பம் அடையாம தைரியமா இருக்கணுங்க. நடக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. கஷ்டங்கள் வேதனைகள் மூலமா கடவுள் சில நல்ல வழிமுறைகளை உங்களுக்கு உணர்த்துகிறாரு. அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்த கட்ட நல்லதை எளிதாக அடையலாங்க. இந்த பதிவு கடகம் ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்குங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில மாற்றம் வந்தே தீருங்க. சனி பகவானுடைய தாக்கத்தினால கடகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை சுமாராக இருந்துச்சு. மன திருப்தி அடையக்கூடிய அளவுக்கு வேலையிலோ வருமானத்திலோ வாழ்க்கையிலோ திருப்திகரமான சூழ்நிலை இல்லை.
இரண்டுக்குடைய தனாதிபதி சூரிய பகவான் மகரத்துக்கு செல்றதுனால பணவரவு சம்பந்தமான சில மாற்றங்கள் ஏற்படும். ஒரு பக்கம் பணம் வந்தாலும் இன்னொரு பக்கம் செலவு ரெடியா இருக்கும். கடகம் ராசிக்காரங்க மீது மற்றவர்களின் கண் பார்வை இருக்கும். இவங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயத்தின் மீது மற்றவர்களுடைய கண் பார்வைகள் இருக்கும். இதனால கண் திருஷ்டி நிறைய இருக்கும். நல்ல காரியத்துக்கு போயிட்டு வந்தா கூட வீட்டுக்குள்ள சண்டை வந்துரும். நெகட்டிவான அதிர்வலைகளை நம்மை தாக்கி கொண்டிருக்கு. நல்ல அதிர்வலைகள் கனெக்ட் ஆகாம கெட்ட அதிர்வலைகள் மட்டும் சேர்ந்துகிட்டே இருக்கும். தீய எண்ணம் கொண்ட நபர்களே பக்கத்துல உங்களுக்கு தீங்கு விளைவிக்கணும்னு வந்தாலும் மனம் மாறி நல்லவனாக மாறிவிட வேண்டும். அந்த அளவுக்கு நல்ல அதிர்வலைகளை வெளியிடக்கூடிய ஒரு மனிதனாக நீங்க இருக்கணும். முகம், தெளிவான பேச்சு, செயல்பாடுகள் இவை அனைத்தும் மிக தெளிவாக இருக்கணுங்க. கடகம் ராசிக்காரங்க போராடி கையில பிடிக்கிறவங்க தான், ஒதுங்கி போய் நிக்கிறவங்க கிடையாது. தொழில், வியாபாரம், வருமானம், முன்னேற்றம் இவை தன்னை வந்து அடையுதா அடையலையாங்கிறத யோசிக்கவே கூடாது. அதற்கான முயற்சிகளை, அதற்கான பயணத்தை நீங்க எடுத்துக்கிட்டே இருக்கணும். நிச்சயமா நல்லது நடக்கும். அது கிடைக்குதா கிடைக்கலையாங்கிறத பத்தி எந்த சந்தேகமும் தேவையில்லை. இந்த பிரபஞ்சம் நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் எதை கொண்டு வந்து சேர்க்க வேண்டுமோ அதை சரியாக கொண்டு வந்து சேர்த்துருங்க. பிரபஞ்சமும் இறைவனும் நல்லவர்களுக்கு சில நேரங்கள்ல சோதனைகளையும் வேதனைகளையும் கொடுத்தாலும் அதிலிருந்து அந்த மனிதனுக்கு கற்றுக்கொள்ள வேண்டிய பாடத்தை தான் உணர்த்தி இருக்கும். அதை புரிந்து கொண்டவர்கள் தான் அடுத்த நிலைக்கு செல்றாங்க. கஷ்டம் பிரச்சனைன்னு வந்துட்டா உடனே புலம்ப ஆரம்பிக்க கூடாது. தனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் நம்மை செதுக்கி கொண்டிருக்குது அப்படிங்கிற உண்மையை உணரணுங்க. தெரியாத எந்த ஒரு விஷயத்தையும் முதலீடு செய்யாதீங்க. பங்கு சந்தையாகட்டும் இல்ல வேற எந்த ஒரு தொழில ரீதியா முதலீடு பண்ண போறீங்கன்னா தெரியாத ஃபீல்ட்ல அவசரப்பட்டு எங்கேயுமே முதலீடு பண்ணாதீங்க. வாழ்க்கையில புதிய நபர்களை சந்திக்கக்கூடிய புதிய நண்பர்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த நேரத்துல கடகம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. மற்றவர்களுடைய எந்த விஷயத்திலும் நீங்க தலையிடக்கூடாது. நீங்க உண்டு உங்க வேலையுண்டுன்னு இருக்க வேண்டிய ஒரு பொன்னான நேரமா இந்த நேரம் இருக்கு. அமைதிதான் அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும். இரவு நேர பயணத்தை இந்த நேரத்துல தவிர்ப்பது கடகம் ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அவசரப்பட்டு எங்கேயுமே தொலைதூர பயணத்துக்கு முடிவு பண்ண வேண்டாம். பணம் சம்பந்தமா அடிக்கடி வரக்கூடிய விரய செலவுகள், அனாவசிய செலவுகள் இவை எல்லாமே கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டிய நேரமா இந்த நேரம் இருக்கு. அவசரப்பட்டு எந்த செலவையும் ஆடம்பர செலவுகளை இந்த நேரத்துல பண்ண வேண்டாம். முருகன் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நல்ல எண்ணம் கொண்ட நபர்களோட சேருங்க. நல்லதை நினைக்கணுங்க, நல்லதை பேசணுங்க, நல்லதை சிந்திக்கணுங்க, நல்லதை முயற்சி செய்யணுங்க, நல்லதை தேடணுங்க. நல்லது வரும்போது இருக்கரம் குப்பி உங்கள் மனக்கதவை திறந்து அதை நீங்க வரவேற்கணும். எங்கெல்லாம் நல்ல விஷயங்கள் உங்க காதுக்கு வருதோ அதையெல்லாம் நீங்க தேடணும். அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்கும். திருமணம் ஆனவங்க வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து முன்னேற்றத்திற்காக இனி முயற்சி பண்ண போறீங்க. சேமிப்புக்கான திட்டங்களை எல்லாம் தீட்ட போறீங்க. கணவன் மனைவி உறவு எப்பேற்பட்ட ஸ்ட்ராங்கான உறவு, எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான உறவுங்கிறத நீங்க இப்ப புரிஞ்சுக்க போறீங்க. ஒரு மனிதனுக்கு வாழக்கூடிய வீடும் திருமண வாழ்க்கையும் சரியாக அமைஞ்சிட்டாலே அவன் தன் வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பாத்திரலாம். குலதெய்வ வழிபாடு நிறைய பேர் டைம் இல்ல, வெளியூர்ல இருக்கோம், பாரிஸ்ல இருக்கோன்னு செய்ய முடியாம இருக்கீங்க. ஆனா முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்றது உங்களோட வாழ்க்கைக்கும் உங்களுடைய முன்னேற்றத்திற்கும் ரொம்பவும் நல்லதுங்க. நல்லதே செய்யுங்க, நல்லதே நினைங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய
பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஜோதிட சாஸ்திரத்துல நாலாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட கடகம் ராசி. நம்மளோட கடகம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யாராருன்னு பாத்தீங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதங்க, பூசங்க, ஆயில்யங்க. நம்மளோட கடகம் ராசிக்காரங்களுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சந்திர பகவானுங்க. இவங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. கடகம் ராசியில பிறந்தவங்க வாழ்க்கையில உயர்ந்த லட்சியங்களை கொண்டவங்களா இருக்காங்க. சுறுசுறுப்பா செயல்பட்டு எதையும் திறமையோட செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட கடகம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சி பண்ணா நம்ம வாழ்க்கையில எந்த விஷயத்த வேணாலும் செய்ய முடியும் அப்படிங்கறத முழுமையா நம்பக்கூடியவங்களா இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய ஒரு உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட கடகம் ராசிக்காரங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க, ஒரு பென்சில் வாங்கித்தாங்க. இந்த உதவியை செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் குறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறிடுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.